ஈஸ்வரன். என் மனைவி பேர் லட்சுமி பிரியா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆகுது. பன்னெண்டு பாண்டிச்சேரியில் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு வந்து குழந்தை உருவாச்சு. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் போயிட்டு ஸ்ரீ எல்எம்என் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தோம். ஏப்ரல் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி டெலிவரி சொல்லியிருந்தாங்க. அந்த அன்றைக்கி டெலிவரி காலைல டெலிவரி ஆகிடுச்சு. ஒரு நாலு மணி நேரம் கழித்து நார்மல் வார்டுக்கு அம்மா இப்போ பசங்களையும் அம்மாவும் நார்மல் வார்டு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அந்த நாலு மணி நேரம் கழித்து என் மனைவிக்கு வந்து மூச்சு திணறலும் ரத்தப்போக்கு அதிகமாகிடுச்சு. அந்த ரத்தப்போக்கு அதிகமானதுனால ஐசியூ வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டே இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு வரைக்கும் அந்த ப்ளீடிங் நிற்காம போயிட்டே இருந்துச்சு. அதனால் டாக்டர் வந்து என்கிட்ட சொன்னார், ஏதாவது பிளட் கிளாட்ஸ் ஏதாவது இருக்கும், யூட்ரஸ் இல்லை யூட்ரஸ் சுற்றி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா யூட்ரஸ் எடுக்கிற மாதிரி கர்ப்பப்பை எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. நீங்கள் எடுங்க, அவ உயிரை காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொன்னோம். திருப்பி ரெண்டாவது வாட்டி சர்ஜரி அன்றைக்கி நைட்டே பண்ணுறாங்க. அன்றைக்கி நைட்டு சர்ஜரி பண்ணிவிட்டு கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, கர்ப்பப்பையை சுற்றி தான் பிளட் கிளாட்ஸ் இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிட்டோம், அதனால் சரியாயிடும்னாரு. ஆனால் அது ரத்தப்போக்கு நிற்காம அடுத்த நாள் சனிக்கிழமை நைட்டு வரைக்குமே ரத்தப்போக்கு அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, கிட்னி ஃபங்க்ஷன் ஆகலை, அதனால் டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சேலம் எஸ்கேஎஸ் ஹாஸ்பிட்டலில் சொன்னார். நான் என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு டயாலிசிஸ் வந்து பாண்டிச்சேரியில் பண்ணாங்க, டயாலிசிஸ் தான் பிரச்சனை, கிட்னி தான் பிரச்சனை அப்படின்னா நான் அங்கே பாண்டிச்சேரி கொண்டு போகிறேன் அப்படின்னு நான் சொல்லி பாண்டிச்சேரி கொண்டு போனேன். அங்கே போகும்போது என்னன்னா, டாக்டர் வந்து கேட்கும்போது இங்கே ப்ளீடிங் அதிகமாக போய்கிட்டே இருக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி டாக்டர் எதுவுமே சொல்லாமல் ப்ளீடிங் போய்கிட்டு இருக்குது, டயாலிசிஸ் பண்ண சொல்கிறீங்க, நாங்களும் அஞ்சு மணி நேரமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் ப்ளீடிங் நிற்கவே இல்லையே, அதனால் நாங்களும் ஒரு வாட்டி சர்ஜரி பண்ணி உள்ளார பார்க்கணும் அப்படின்னாங்க. உள்ளார பார்க்கும்போது கர்ப்பப்பையில் வந்து ரெண்டரை லிட்டர் வந்து ரத்தம் கட்டிகிட்டு இருந்ததுனால கர்ப்பப்பையை எடுத்துட்டாங்க. அது எடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ரத்த ஓட்டம் நின்றுடுச்சு. ஆனால் இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகி லங்ஸில் வந்து நுரையீரல் ஃப இது ஃபங்கஸ் ஆகிடுச்சு. அந்த ஃபங்கஸ் ஆனது என்ன ஆச்சுன்னா தாக்கம் வந்து கல்லீரல், நுரையீரல், கிட்னி, இதயம் எல்லாத்தையுமே பாதிச்சிடுச்சு. அவங்களும் ஒரு பத்து நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது மல்டி ஆர்கன் பிரச்சனை, அதனால் இது சென்னைக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சென்னைக்கு அனுப்புனாங்க. சென்னை அப்போலோவில் பார்த்தோன்னே அது ஏற்கனவே கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் தான் நீங்கள் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, இது எங்களால் முடிஞ்ச அளவு பார்க்குறோன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி அவங்கள காப்பாற்ற முடியாமல் இறந்துட்டாங்க. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்னா, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து இதுக்காக ஒரு பயாப்சி ரிப்போர்ட் நாங்கள் எடுக்கணும்னு சொல்லி எடுத்திருந்தாங்க. அது ரிப்போர்ட் வந்து இருபத்தஞ்சாந்தேதி அன்றைக்கி என்னை கூப்பிட்டு சொன்னாங்க. இது என்ன பாதிப்பு அப்படின்னா, அவங்க யூட்ரஸை வந்து ஃபஸ்ட்லேயே ரிமூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதோட தொற்று இந்த அளவுக்கு வந்திருக்காது, அவங்க அவங்களோட அஜாக்கிரதையினால தான் ஆயிருக்குன்றது பயாப்சி ரிப்போர்ட்டில் கிளியராகவே சொல்லுது. இது வரைக்குமே வந்து இது வரைக்குமே இது வரைக்குமே வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் நிர்வாகம் வந்து என்னென்னா, இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, ஒரு ஆறுதல் சொல்லவும் இல்லை, குழந்தைங்களை பற்றி விசாரிக்கவும் இல்லை, ரொம்ப அலட்சிய அலட்சிய போக்கில் இருக்கிறாங்க அவங்க. அதனால் அந்த ஹாஸ்பிட்டல் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். பேத்தாலஜி ரிப்போர்ட் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து சொன்னது வந்து இதே தான் சொன்னாங்க, இந்த காரணம். ரெண்டாவது வாட்டி சர்ஜரி பண்ணும்போது அந்த யூட்ரஸ் எடுத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு இவ்வளோ விளைவு வந்திருக்காது, அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்க. இப்போ ரெண்டு குழந்தைங்களும் இப்போ அனாதையாகி இந்த குழந்தைங்களோட வாழ்வாதாரம் என்னன்னு தெரியாது. ஒரு மனைவி இழந்து, பிள்ளைங்க அம்மாவை இழந்து இப்போ தத்தளிச்சிட்டு இருக்கிறோம், நடு ரோட்டில் நிற்கிறோம். நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னே எங்களுக்கு தெரியல. குழந்தைங்களை வளர்க்குறதா இல்லை என் தொழிலை பார்க்குறதா என்ன, எனக்கு என்ன பண்ண போகிறோன்னே எங்களுக்கு தெரியல. இந்த குழந்தைங்களோட எதிர்காலமே கேள்விக்குறியான மாதிரி இருக்குது. எனக்கு என்னென்னமோ தோணுது. நான் இப்போ நெகட்டிவ் தாட்டில் எனக்கு வந்துகிட்டே இருக்குது. இந்த குழந்தைங்களுக்கு என் எதிர்காலம் என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்னு எனக்கு தெரியல. அந்த ஆஸ்பத்திரி மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த டாக்டர் சுரேஷ் கிருஷ்ணமூர்த்தி மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்.
இது வரைக்குமே ஒரு விசாரணை எதுக்குமே விசாரிக்கவே இல்லை. குழந்தைங்களை பற்றியும் விசாரிக்கல, இது வரைக்கும் ஃபோன் பண்ணி ஆறுதலும் சொல்லலை. அதனால் கடுமையான நடவடிக்கை அந்த ஸ்ரீ எல்லம்மன் ஹாஸ்பிட்டல் சுரேஷ் டாக்டர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் கேட்டுக்கிறேன்.
இப்போ இங்கே எங்கே வந்தீங்க, என்ன சொல்லுங்கள்.
கலெக்டர்கிட்ட இது சம்மந்தமாக மனு கொடுத்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்காக சொல்லியிருக்கோம். கலெக்டரை பார்த்துட்டோம். கலெக்டர் வந்து ஜேடி சொல்லியிருக்கோம், நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர்.